வயசான பாட்டி. மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்து வாங்கிட்டுலாம் போயினோம்.
இந்த கோழி கடையில் ஒரு ஐம்பது அறுபது சனம் பெறும், ஒரு நாளைக்கு நூறு சனம் பெறும்.
ஹலோ, தெல்லிப்பளை மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு ஒட்டு கிணறு, நல்ல தூண்ட சுறா பாருங்க. இறால் சைஸை பாருங்க, வந்தா இங்கே பாருங்க, கனவாலாம் சாட்டப்படி கனவை.
தக்காளி பழம் எவ்வளோத்துக்கு கிடந்தது?
அந்த பெரிய ஜம்புக்காய். சும்மா இங்கே மக்கள் கொஞ்சம் குறை வேணாம் வாரது பெரும்பாலும் வேணா குறைவா அப்படி எல்லாம் வெளிநாடலாம் அப்படி அந்த மாதிரி.
இங்கே குறைவு. இந்த எல்லாம் வெளிநாட்டு இல்லாத ஆட்கள்
Right right right. Hello வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கி நான் மக்களே வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு சந்தை ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது தெல்லிப்பளை சந்தை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து முந்தையான காலத்தில் இங்கே வாழ்ந்தவ இப்போ வந்து இடம்பெயர்ந்து வெளிநாடுகள் வேறு வேறு ஊருக்கெல்லாம் போயிட்டோம். அந்த வகையில் வந்து இந்த தெல்லிப்பளை மார்க்கெட் வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறேன். முக்கியமாக மக்களை வந்து எங்கள் சேனலுக்கு முதல் யாரும் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நாங்கள் மக்களை வந்து அந்த பீமன் காமம் அந்த ரோடால் அப்படியே வந்தோம்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், இதான் வந்து தெல்லிப்பளை மார்க்கெட். நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த ரோடு நான் நினைக்கிறேன் இப்போ தான் போட்டிருக்க போல்.
சந்தைக்கு தான் உள்ளுக்கு. சரி, என்னத்துக்கு நான் உள்ளு விட்டுட்டு பிறகு இடும் காசு ராட்டியும் பரவாயில்ல.
ரைட், உள்ளே வந்தாச்சு.
ஏன் விட்டுட்டு போகணும்.
உள்ளே வந்தோம்னா பாருங்கள், நல்ல ஒரு இடம் உண்டு. இங்கால பார்த்தோம்னால் இறைச்சி கடையெல்லாம் இருக்குது. அப்படியே அப்படியே சுற்றி நான் பார்த்து நிறுவோமா. அப்படியே உள்ளே போயிட்டு முதல் இந்த மரக்கறி சந்தைகள், அப்படியே இந்த உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஃபிஷ் மார்க்கெட் அதுவும் இருக்குது. அதையும் பார்த்துக்கொண்டு அப்படியே வரும். மக்கள் எல்லாம் பாருங்க வந்து வந்து சாமான்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். நல்ல க்ரௌடாக இருக்குது இன்றைக்கு. சனிக்கிழமை என்றாலும் பார்த்தீங்கன்றால் கொஞ்சம் பரவாயில்லை, இந்த சந்தைக்கு மக்கள் பரவாயில்லை. செம வெயிலாக இருக்குது. இங்கால பாருங்க, இது ஒரு பலசரக்கு கடை. இது உங்களோட கடையா? ரைட் ரைட், ஐயான கடை. இங்கால கடை நான் மூடி இருக்குது. இங்கால நான் ஒருத்தரம் வந்து இங்கால ஆ இன்னும் திறக்கல.
அதை எடுத்து வச்சிருக்கணும் துறாக்கு நாங்கள் தையல் கடை அது முதல் தையல் கடை இருந்ததை நான் மூடியாச்சு.
அது என்ன கடை? அது என்ன கடை? அது தையல் கடை இருந்ததா? சும்மா இங்கே மக்கள் கொஞ்சம் குறை வேணாம் வாரது பெரும்பாலும் வேணா குறைவா அப்படி எல்லாம் வெளிநாடலாம் அப்படி அந்த மாதிரி.
இங்கே குறைவு. இந்த எல்லாம் வெளிநாட்டு இல்லாத ஆட்கள்.
ரைட் ரைட் ரைட். அப்படி உடலை என்ன நாள் இங்கே கூட வருவீனம்?
இங்கே சனி ஞாயிறு புதன் திங்கள் செவ்வாய் உறவு வெள்ளி உறவு.
ஆ அப்படியா? செவ்வாய் வெள்ளியை விட்டு மற்ற நாளாக கூட வருவீனம் அப்படி. Right right okay. நீங்கள் எவ்வளோ காலம் வச்சுக்கிறீங்க கடை இங்கே?
இது இப்போ தாராளமாக செய்யலாம்.
சரிங்கப்பா, ரைட் ஓகே. ஒரு அஞ்சு வருஷம் கூட இருமா அப்படியா? ரைட் ரைட். இப்படியே பார்த்துட்டு போக மக்களே. அந்த பாருங்க, அந்த காலத்து பழைய ஸ்டைல் மாதிரி வடிவால் அமைச்சு பலசரக்கு கடை. ஓகே, இப்படியே பார்த்துக்கொண்டு அடுத்தது இங்கால பாருங்க, இதுலேயும் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது. ஆ அவங்க கடையா? Right okay. சும்மா அந்த கருவாடுகள் அதெல்லாம் அப்படிலாம் வச்சுக்கணும். ஜம்புக்காய், ஜம்புக்காய் சீசன் வந்துடுது. நல்ல பெரிய ஜம்புக்காய். விலையும் விலையும் குறைவா அப்படி நான் நினைக்கிறேன். நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா அப்படி தான் வரும் ஒரு கிலோ அப்படி. ரைட், இப்படியே போ மக்களை பாருங்க. இதான் வந்து மரக்கறி சந்தை. ஒரு சின்ன இடம்தான். மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்து வாங்கிட்டுலாம் போயினோம். எல்லா மரக்கறியும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அந்த இங்கே கீரைகள், லீக்ஸ், பொன்னாங்கானி, வெள்ளாரை, இந்த பாருங்க வாழைமுத்தி, நல்லா வடிவாக நீட்டாக வச்சுக்கணும். அதுக்கிட்ட மேலே அடுக்கி வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு சைஸில். இங்கே பாருங்க விலைப்பட்டியல், மரக்கறி வகைகள்ன்ற ஒவ்வொரு விலையில போட்டிருக்கணும். இது என்ன இந்தியா விலையோ? ஆ இது பழைய விலையா? ஆ விலை மாற்றணும். Right okay. இது பழைய விலையாமா? சாரி, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஒரு மாதிரி மாறிக்கொண்டிருக்கும், தங்க மாதிரி. ஓகே, இப்படி போவோமா? பாருங்க தக்காளி பாருங்க. இந்த
தக்காளி பழம் எவ்வளோ கிடந்தது? தக்காளி பழம் நூற்றி ஐம்பது.
தக்காளி பழம் நூற்றி ஐம்பது ரூபா கிலோவா?
தக்காளி பழம் கிலோ நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா. ரைட்.
சில்லறை இருநூறு விற்கிறோம்.
இங்கே வந்தோம்னா பாருங்க, இந்த லைனுக்கு ஃபுல்லாக அப்படியே அடிக்கலாம் வச்சுக்கணும் வடிவா.
உங்களுக்கு தான் வந்து
சும்மா கேட்டு பாப்பா மீன் போகுது அந்த கத்திரிக்காயா? ஆனால் எவ்வளோ போகுது கத்திரிக்காய் இன்றைக்கு? கத்திரிக்காய்
கத்திரிக்காய் நூற்றி அறுபது ரூபா கிலோ.
நூற்றி அறுபது ரூபா கிலோ. ஆ மலிவாக இருக்குண்ணா, மலிஞ்சிடுது.
இந்த கத்திரிக்காய் விட குறைஞ்சதும் கிடக்கு.
பார்த்தீங்களா? இப்போ பீட்ரூட்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா போகுது.
முந்நூறு, நானூற்றி இருபது, அஞ்சூறு. பச்சை மிளகாய் எவ்வளோ?
அஞ்சூறு அஞ்சூற்றி அறுபது.
ஓகே, அடுத்தது இங்கால வந்து இன்னொரு அக்கா வச்சுருக்கிறா சின்ன ஒரு மரக்கறி கடை உண்டு. இங்கால ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இடம் இருக்குது வியாபாரம் செய்கிறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா வியாபாரி மாதிரி ஒருத்தருமே இல்லை. ஏன்னால் இங்கே மக்கள் குறை குறைவு தானே. அதால் இதை பெருசாக யாரும் எடுத்துக்கொள்ளல போல் என்று நினைக்கிறேன். அல்லாட்டி யாரும் எடுத்த ஆக்கள் முதல் விட்டுட்டு வேணாமண்டு போயிருக்கலாம். வண்டிக்காயெல்லாம் பாருங்க, இந்தா இது சின்ன வண்டி.
நூறுரூவா தான்.
எவ்வளோ போகுது வண்டிக்காய் வந்து இன்றைக்கு? வண்டிக்கு என்ன போகுது?
வெண்டைக்காய் கால் கிலோ எழுபது ரூபா.
கால் கிலோ எழுபது ரூபா போகுது. ரைட். இது என்ன ஏரியாக்கா இது?
நாற்பது ரூபா.
என்ன இல்லை, என்ன பேர்? கோவா இல்லைன்னு அது. ரைட் ரைட். ஆ, ஒரு கிலோ நாற்பது ரூபாவோ?
ஒன்று நாற்பது ரூபா.
ஒன்று நாற்பது ரூபா ஒரு ஹட்டு. அப்படி. ரைட் ரைட். ஒரு ஹட்டு நாற்பது ரூபாவா? அப்படி அந்த மாதிரி. ஓகே, நாங்கள் அப்படியே மரக்கறி சந்தையை பார்த்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மீன் சந்தைக்குள்ள இருக்குது. மீன் சந்தைக்குள்ளே போயிட்டு பார்ப்போமா? ஐஸ்தானா பாட்டி போய் பார்ப்போம். உள்ள போய் மீன் சந்தை வந்து பார்ப்போமா? தெல்லிப்பளை மீன் சந்தை உள்ளே வந்தோம்னால் பார்த்தீங்களா, நல்ல வடிவா மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கூரையெல்லாம் வடிவாக போட்டிருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த வடமராட்சி மீனெல்லாம் கூட இங்கே வரும். இது இறால் என்ன போகுதுண்ணா? அது கிலோ ஆயிரத்தி அஞ்சு ரூபா தானே? பரவாயில்ல, நல்ல இறால். இது டேஸ்ட், இந்த கருப்பு இறால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா? அது தான் டேஸ்ட். அப்படி அப்படி ஓகே, இப்படி போவோமா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு அண்ணா வடியால் எல்லாம் மீன் வச்சுக்கிறார். பாறையல், சீலா. இப்போ கொஞ்சம் சீலா மீன் கூட படுது போல, என்ன கூட படுது எல்லா இடத்துலையும். அப்படி என்னென்ன போகுது சீலா அன்னைக்கு?
கிலோண்டுக்கு ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி இரநூறுவா போகுது. ரைட். பாறை என்ன பாருங்க, இது நல்ல பாறை. இந்த மஞ்சள் பாறை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல புளை மீன்கள்.
சரிங்களா? மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா தாங்களே வெட்டிலாம் குடிக்கணும். நல்லா சோப்பாக இருக்கும். வேறு இதெல்லாம் பார்ப்போம்மா. இல்லை வரங்கெல்லாம் வெட்டி வடிய நீட்டெல்லாம் குடிக்கணும். எல்லா மீனும் இருக்குது பெரும்பாலும். கனவாயெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வெறித்தனமாக இருக்குது. நீல நண்டு இப்படியே பார்த்துட்டு போக மக்களையா. இங்கே பாருங்க, கனவாலாம் சாட்டப்படி கனவை, ஓட்டு கனவை, ஊசி கனவை எல்லாம். ரைட், இப்படியே போவோமா இங்கால. இதில் ஒரு ஐயா தனியாக சோகமாக நிற்கிறார். ஐயா உங்கண்டியா உங்கண்டியா? ரைட், ஐயாண்டானாம். இங்கே பாருங்க, இது வந்து நல்ல இருக்கு.
அரை கிலோ முந்நூறு.
சூடை வந்து அரை கிலோ முந்நூறுரூவாவா.
இது அரை கிலோ நானூறுரூவா திருவாரூர்.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஒரு விலையில் போய் கொண்டிருக்கோம். ரைட், அடுத்தது நாங்கள் இப்போ இங்கே இங்கே இந்த பக்கம் பார்த்து நாங்கள் இப்போ அடுத்தது இங்கால பார்ப்போமா. நாயெல்லாம் நிற்கிது. மீன் மார்க்கெட்டுனாலே நாய் நிற்கும். பரவாயில்ல, சனங்க கொஞ்சம் இப்போ வரியணுமா. இதில் ஒரு அண்ணா விள மீன் பட்டுற வடிவா. ஸோ அவ்வளோ போதும் நான் என்ன விலை விள மீன் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நானூறு அப்படி போதான். இல்லை உடன் மீனா வடிவாலாம் பட்டி சிதிலெல்லாம் க்ளீன் பண்ணி. நாங்கள் வெட்டோன்னா அப்படி அரை தான் பிடிக்கும். நாங்கள் வெட்டோன்னா அப்படி அரை தான் பிடிக்கும். அப்படி ரைட், அவ்வளோதான். எவ்வளோ வடியா வெட்டுறார். ஓகே, சுறா மீன் அப்படியே துண்டு போட்டு திருக்க மீன்லாம் வச்சிருக்கணும். இந்த இறால் சைஸை பாருங்க. இந்த இறால் இப்போ கூட படுது எல்லா இடத்துலையும். இது வந்து விலை கூட. எவ்வளோ போகும் தெரியல. எவ்வளோ போகணும் அது? எவ்வளோ போகுது?
சொல்லுமா.
ரெண்டாயிரம் ரூபா வாங்கல பார்த்தீங்களா? இந்தா இங்கே பாருங்க, இந்த இறால் சைஸை பாருங்க.
கும்பலா கும்பலா கிடக்கு, முரல் கிடக்குது, மற்றது குடும்ப உருண்டை முரல் கிடக்குது, சீலா கிடக்குது, புலா மீன் கிடக்குது.
வந்தா நல்ல பெரிய சைஸ்.
அக்கா வாங்க. இருக்கா இல்ல திருக்க கும்பலா சீலா புலா மீன் முரல்
அப்படி நெத்தலி மீன் எடுத்து வைக்கணும்.
எடுத்து வைக்கிறோம் பாருங்க.
இந்த பாருங்க, இந்த சுறா பாருங்க, வந்தா நல்ல தூண்டல் சுறா.
என்ன கும்பலாவோ? சரி சரி சரி, நான் வரைய காணிக்கிறேன், வரைய காணிக்கிறேன்.
இது வந்து இதை சொல்கிறது முரலில் வந்து ரெண்டு இருக்குது. உருண்டை முரலும் இருக்குது, சப்பட்டை முரலும் இருக்குது. இது கொஞ்சம் உருண்டை முரல் பார்த்தீங்களா? இங்கால வந்து திருக்கையா? சரி, திருக்கையில் சுறா வட்டி நீட்டாக வச்சுக்கணும்.
சுறா பால் சுறா
பாச்சுரா எவ்வளோ போகுது? பாச்சுரா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா போகுது பாச்சுரா.
பால் சுறா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரைட். இது சீலா.
சீலா சீலா அக்கா அஞ்சு அக்கா அஞ்சு வா நம்ம மேடம். டேய் டேய், கும்பலா ஒன்று கும்பலா கும்பலா ஒன்று
சீலா பார்த்தீங்களா?
அரை கிலோ காம அரை கிலோ அரை கிலோ அறுநூறு. சும்மா பொடி சாப்பிட கொண்டு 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 ஒரு மறுநூறு ஒரு மறுநூறு ஒரு மறுநூறு.
ரைட். இப்போ கொஞ்சம் மீன் மேலே வேணாம். இப்போ இப்போ மேலே இப்போ மேலே வேணாம்.
காலம் காலம் காலம்.
இங்கே பாருங்க, பெரிய சீலா பார்த்தீங்களா? அங்கால வந்து பெருசு, ஆழம் பெருசு.
நான் மூன்று
இங்கால கொஞ்சம் ஒரு அளவான ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி வச்சுக்கணும்.
பொரிக்க போனாங்க. சரியா போடா.
எத்தனை மணிக்கு திறப்பீங்க காலையில்? அது
காலையில ஒன்பது மணிக்கு குழப்பம், பன்னெண்டு மணிக்கெல்லாம் எல்லாம் ஓ எல்லாம் பன்னெண்டரை பன்னெண்டோட ஒரு ட்ரை.
ஒன்பது மணிக்கு, பன்னெண்டு மணிக்கெல்லாம் மூடிடுங்க. வெள்ளிக்கிழ வெள்ளிக்கிழமையில க்ளோஸ்
வெள்ளி லீவ், வெள்ளி புள்ள ஒரு பண்ணா செவ்வாயில ரெண்டு பேர் வருவாங்க.
வருவீங்க, அவ்வளோதான். ரைட்டு. செவ்வாயும் வெள்ளியும் தவிர்த்து மிச்ச நாளில் இங்கே ரோடாக இருக்கும்,
மற்ற எல்லாம்
ஃபுல் ரோட். ஓகே.
எல்லாம்
எவ்வளோ அன்பாலாம் கூப்பிடுங்க பார்த்தீங்களா? அடுத்த வெளியில் போயிட்டு அங்கால இறைச்சி கடையெலாம் இருக்குது, அதெல்லாம் பார்ப்போம். ஓகேண்ணா, வரேன் போயிட்டு. ரைட், அப்படியே போவோமா? ஓகேண்ணா.
ஓ
ஆ வந்தாச்சு வெளியில். எங்கால வந்து பாருங்க, இறைச்சி கடை ஒன்று இருக்குது. அதே போய் பார்ப்போம் கிட்ட போயிட்டா. இதில் ஒரு கிணறு இருக்குது பாருங்க. தெல்லிப்பளை மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு வெட்டு கிணறு. அந்த காலத்து பழைய கிணறாக இருக்கும். சும்மா ஆழம் ஐயா, பார்த்தீங்களா ஆழத்தை? சு இங்கே வாழை மரம் வச்சுக்கணும். அங்கால இறைச்சி கடை இருக்குது, கோழி கடையும் அதில் மாட்டு இறைச்சி கடை வரியில் பார்ப்போமா.
எவ்வளோ போகுது ஆடு இப்போ கிலோ? கிலோ கிலோ நாலாயிரம் ரூபா போகுதா ஆடு. அப்படி இங்கே பாருங்க, அது இது வந்து மாடு மாட்டுறச்சி கடை முடிஞ்சுது போல்.
உங்களை கேட்டால் அப்படித்தானே
பாப்போம் பார்க்கலாமா?
அதுக்கு தான் இதான்.
இது என்ன மாட்டுறதுமா இது?
ஆமாம்,
ஸோ
இந்த டிவியில் வேற போகுது.
மாட்டுறதம்மா இறைச்சிலாம் விற்று முடிஞ்சுது.
ஆமாண்ணே, கொஞ்சம் என்ன இப்போ நோம்பு நடக்க இல்லைங்கோ, புறா வியாபாரம்
ஓ அப்போ குறைவு வேணா வியாபாரம் குறைவு. ரைட்டு. எவ்வளோ போகுது மாடு கிலோ?
ரெண்டாயிரத்தி இருநூறு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ஓ
எல்லா இடம் ஒரே விலை வேணா இப்போ?
இல்லை,
ம். அப்போ எவ்வளோ காலமாக செய்கிறீங்க தொழில் நீங்கள் இங்கே?
நான் ரொம்ப ஒரு முப்பது வரையும்
முப்பது வருஷமாக இங்கே தொழில் செய்கிறீங்க இங்கேயா?
இங்கே இல்லை, வேறு வாங்க.
வேறு ஊர்லையா?
இங்கே இங்கே ஆறு வயசு.
தெல்லிப்பளை இந்த மார்க்கெட்டில் ஆறு வருஷமாக செய்கிறீங்க. Right, okay. சும்மா இங்கே வந்து எந்தெந்த ஊர்க்காரர் பெரும்பாலும் இங்கே வருவீங்க? இப்போ இங்கே தெல்லிப்பளை உள்ள ஆக்கெல்லாம் வருவீங்க வேணா?
இந்த ஏரியா எல்லாம் இந்த இந்த சிட்டி
கஷ்டம் என்ன வியாபாரம் செய்யுது அப்படின்னாலும் வேணா.
எல்லாம்
அடுத்தது அங்கே சுண்ணாம்பு இருக்குது, ஓ மல்லாத்து இருக்குது, ஆ கேகேசிலும் இருக்கா நாங்கள
பக்கத்தில் இருக்குது, மெல்லாத்தில் இருக்குது, கேகேசியில் இருக்குது, கேகேசியில் இருக்குது, மைனடியில் இருக்குது, அங்கே உரும்பிரா
கஷ்டம்தான்.
அங்கே இருக்குது.
நார்மலாக எத்தனை கிலோ மாடு கொண்டு வருவீங்க ஒரு நாளைக்கு?
இந்த ஒரு பத்து கிலோ உணவு
பத்து கிலோ கொண்டு வருவீங்க. கஷ்டம் தானே?
கஷ்டமும் என்ன இது பொழுது போகணும்னு வந்து நிற்கிறோம்.
உண்மை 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 உண்மை. பத்து கிலோ மாடுனா என்னத்தை காணும்?
ஒரு ரெண்டாயிரம் நடக்கும்.
பின்ன காலையில் ஒரு எட்டு மணி போல் வந்து வந்து முடிச்சிடுவீங்க.
எட்டு ஒம்பது எட்டு எட்டரை வந்தால் ஒரு மணியோட க்ளோஸ். ஓ
கரெக்டு தான். வேணாம் சனம் கொஞ்சம் கூட வந்துச்சுன்னா ஓகே.
ஓ
ஏன்னா எல்லாம் இடமேந்து போயிட்டோம்ல.
ஜனம் முதல் வந்தோம், முதல் முதல் ஜனம் வந்தோம். இங்கே அந்த பாதை அடைச்சி போடாங்க.
ஆ பாதை அடைச்சிட்டோம்மா.
அந்த பாதை அடை அங்கே அதால உங்களை ஜனம் வந்தவங்க ஃபுல்லாக.
ஆ ரைட் ரைட் ஓகே. அந்த ரோடு அடைச்சாச்சுன்னா அது ஓ ஓ அதில் ஒரு பாதை இருந்தது தெரியுமோ?
ஓ அவ்வளோ ஜனம் பெறும். இப்போ ஜனம் உங்களை சுற்றி வர சந்தை இல்லைன்னு சொல்லி க்ளோஸ்.
ஓ தெரியாது, சந்தை தெரியாது, அதான் பிரச்சனை உண்டு.
ஓ அடைச்சோடனே இல்லைன்னு.
அதான் என்ன அந்த பெட்ரோல் சைட்டுக்கு இங்கால பக்கம் ஒழுங்கால பீமன் காமம் அந்த ஒழுங்கு இருக்குல்ல, அதுக்கால என்ன?
ஆ அந்த அந்த உங்கள் வந்து அரிசி எடுங்க.
ஓ ஓ அதுக்குள்ள ரைட் ரைட் ஓகே.
உங்கெல்லாம் பாதை பயணம்
ஹலோ,
கதை கேளுங்க.
என்ன வேறு உங்களுக்கு?
பேரை சொல்லுங்க.
ஆ ஆட வந்தீங்க?
அத்தையோட அத்தை அத்தை சொல்லுங்க.
ஆட வந்தீங்க? ஆ சரி சரி ஓகே.
அத்தை
மாட்டாச்சி கடையும் பார்த்தாச்சு. அங்கால கோழி கடை இல்லையோ?
நிப்பாடியாச்சு. டெண்டர் கூட ஊருக்கெல்லாம் கடை கூட குத்தங்கிட்டாங்க.
அப்படியா?
தங்களை சந்தையே பழுதாக்குறாங்க. தாங்க ஊருக்கு சும்மா கொடுத்தா ரெண்டு மாக்கிற யாரும் நடக்கும்.
ரோட்டில் வந்து சும்மா சும்மா மரக்கறிகள் போட்டு போட்டு விற்றால் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆக்கெல்லாம் கஷ்டம்.
சும்மா சும்மா கடை எல்லாம் போட்டு விற்கிறாங்க. இங்கே என்ன ஜனம் பேரும் அடிப்படை பிரச்சனை தான்.
உண்மை ஏண்ணா?
விசிஏக்காரர் கவுன்சில்காரர் ரோட்டு வழியே கொடுக்கணும்.
ஆ
கோழி கடையை சும்மா கொடுக்கணும். இங்கே டெண்டர்
ரெண்டு ரொம்ப ஏண்ணா?
இங்கே அங்கே விலை உடைச்சி விற்றா இங்கே ரெண்டு பேரும் என்ன உங்க
எவ்வளவு இங்கே போகுது ரெண்டு வந்து வருஷத்துக்கு அடிக்கும்
இங்கே பதிமூணு லட்சம் ரூபா போன ஐயா.
ரோட்டில் ஆயிரத்தி அஞ்சூறு லைசன்ஸோட சரி.
பதிமூணு லட்சம் ரூபா
சும்மா அங்கே ஆயிரத்தி அஞ்சூறு லைன் கொடுக்கணும் ஈஸியாக.
லைசன்ஸ் ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி அஞ்சூறு
ஒரு வருஷத்துக்கு லைசன்ஸோட
ஆ
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா லைசன்ஸ் வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு.
லைன் மட்டும் என்ன எடுத்து செய்கிற பயமுழுக்கும்
இது பதிமூணு லட்சம்.
ஆனால் அங்கே வியாபாரம் கூட நடக்கும்.
கூட
அங்கே வியாபாரம் குறைய நடத்தா நட்டம் இல்லையே.
பின்ன
அவங்களெல்லாம் ஒரு ஒரு டேக்ஸ் வரி ஒன்றும் இல்லையே, டேக்ஸ் உண்டு ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை. உண்மை என்ன
அஞ்சு கிலோ விற்றாலும் காணும் தானே.
ஆ ஏ அவன் உங்கள் இப்போ யாருன்னா எங்களுக்கு இல்லை நஷ்டம், அரசாங்க அது நீ எதிர போகிற அரசாங்கம் தானே அப்படியே நஷ்டப்படா இல்லை, பிரச்சனை இல்லை தானே.
நீங்கள் இதை பற்றி போய் அறிவிச்சான்னு சொல்லி நம்ம வந்து உண்மை வேணா. ஆ அதான் அதான் அது உண்மை
இப்போ கோழி கடையில் ஒரு ஐம்பது ரூபா சனம் பெறும், ஒரு நாளைக்கு நூறு சனம் பெறும். இங்கே ஜனம் இல்லை, அதால் ஜனம் இல்லை,
உண்மை வேணா. அதான் பின்ன இல்லாட்டி இப்போ இதே வந்து வேறு இடம் பண்ணால் நல்லா ரோடாக இருக்கும், வந்து போயினா.
திருவோட்டா இருக்கு.
இப்போ பெரும்பாலும் இப்போ கொஞ்சம் ஜனங்க இடம்பெயர்ந்து போட்டுடலாம், அதுவும் உண்மை.
ஆ
அதோட வந்து இப்போ வெளியூர்காரர் இப்போ வாரனாலும் இப்போ சந்தை இருக்குன்னு சரியான முறையில் தெரியாது ஒரு ஒருத்தருக்கு.
தெரியாது தெரியாது.
எனக்கே இப்போ கொஞ்ச நாளைக்கு மட்டும் தெரியும் இப்படி செய்ய உண்டு.
ஆ பாத்தியல ஆ கனவே தெரியாமல் எனக்கு நான் இப்போ நான் இப்போ அஞ்சு வரை ஆறு வரையும் அஞ்சு கடை இதோட ஆறாவது வருஷம் வந்து கேட்கணும்.
ஆ
கடை கடை இந்த தந்தனா தெரியுமா?
தெரியும் பார்த்தீங்களா அப்படி?
எத்தனை பேர் வந்து கேட்கணும். அப்படி தெரியாத இவ்வளோ பேர் இருக்கணும் இங்கே இருந்து கொண்டே மறுபடி அங்கேருந்து இருந்து கொண்டே தெரியாது நிற்கணும்.
உண்மை உண்மை உண்மை. அதான் அதான். ஆ உண்மை உண்மை. சரி என்ன
ஓ தான்.
குறிப்பாக மக்களை வந்து இந்த மார்க்கெட் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்றால் தெல்லிப்பளை பெட்ரோல் செட்டுக்கு எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் வேறங்க வந்து ஒரு மெயின் ரோடு இருக்குது, சின்ன ஒரு ஒரு ஒழுங்கு மாதிரி வருது. அதால் அப்படி நாங்கள் சுற்றியும் அப்படியே வரலாம். இந்த அந்த அதால் பார்த்தோம்னா ஒரு மெ மெயின் ரோடு ஒன்று அப்படியே வருது. அந்த ரோடால் அப்படியே நாங்கள் இஞ்சால பின்னுக்கு வந்தாலும் இந்த சந்தைக்குள்ளே வரலாம். அப்படியே நாங்கள் வந்து இதில் பார்த்தோம்னால் இந்த கோயிலுக்கு இல்லை ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில் உண்மையாக தெரியலை, கிட்ட போயிட்டு பார்ப்போம். இது வந்து முருகன் கோவில். ஓ அந் இந்த கோவிலுக்கு அப்படியே இஞ்சால பக்கம் பக்கத்தில். ஐயா இது என்ன கோவில் இது? பைரவர் கோயில். ரைட், சாரி, ஆ பைரவர் கோயில். அந்த பெட்ரோல் சீட்டுக்கு எதிராக உள்ள பைரவர் கோயிலுக்கு அப்படியே இங்கால பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தெல்லிப்பளை சந்தை, பொதுச்சந்தை இருக்குது. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்கள் யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு முடிஞ்ச வேறு சுற்றி காட்டிட்டு இருப்பேன். உண்மையில அந்த மக்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு இடம் உண்டு. நல்ல ஒரு மண் விளைச்சல் வந்து இங்கே உள்ள ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெயர்ந்து முந்தைய காலத்தில் இந்த வெளிநாட்டுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஊரில் மக்கள் குறைவு. ஆனால் இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான். பக்கத்தில் பார்த்தோம்னால் கேகேஸ் இருக்குது, நல்ல ஒரு இடம் உண்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மக்கள் இங்கே வாரது குறைவு, அதாவது சந்தைக்கு வார குறைவு. இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறது, இப்போ காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மதியம் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். இந்த செவ்வாயும் வெள்ளியும் தவிர்த்து மற்ற நாளில் இங்கே நிறைய பேர் வருவினோம். நிறைய பேர் இல்லை, இங்கே உள்ள அந்த சுற்றி உள்ள ஆட்கள் மட்டும் வருவினோம். மற்றபடி இங்கே உள்ள கடையெல்லாம் இருக்குது. இந்த மீன் மார்க்கெட்லாம் வந்து எப்படி இருக்கான்னு காட்டிட்டு இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் நேரம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதோடு Sun Thanesh, நன்றி, வணக்கம். முக்கியமாக மக்களை வந்து இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.